எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்களின் கட்டுரை விவேகானந்தர்: என்றும் வாழும் இளமை. விவேகானந்தரை பற்றிய முதல் மனப்பதிவு பெரும்பாலானவர்களுக்கு அவர்கள் மிகச் சிறிய வயதிலேயே கண்ட நாள்காட்டிப் படங்கள் வழியாகத்தான் வந்திருக்கும். புகழ்பெற்ற அமெரிக்க புகைப்பட நிபுணர் தாமஸ் ஹாரிசன் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணில் எடுத்த படம் அது. பக்கவாட்டில் சற்றே திரும்பி காவி நிற கம்பளி உடையுடன் வங்காளத்து தலைப்பாகையுடன் கைகட்டி நிமிர்ந்து நிற்கும் அந்த புகைப்படம் ஐந்து தலைமுறை காலமாக அளித்து வரும் தன்னம்பிக்கையை எளிதில் விளக்கிவிட முடியாது. வறுமையும் மிடிமையும் ஓங்கி பட்டினியால் மூடியிருந்த ஒரு தேசம் நமது இந்தியா. தன்னம்பிக்கை குலைந்து உலகை அஞ்சி தன்னுள் சுருண்டு கொண்ட ஒரு தேசம். அதன் இளைஞர்கள் அந்த கண்களை பார்த்தபொழுது தங்களை உணர்ந்தனர். விவேகானந்தரின் அந்த கண்களில் தெரிந்தது உலகை எதிர்நோக்கி தலைநிமிர்ந்து நின்ற இந்திய இளமையின் தன்னம்பிக்கை. அந்த படம் ஒரு பெரும் படிமம். வா உலகே என்ற அறைகூவல் அதில் இருந்தது. சுவாமி விவேகானந்தரை பற்றி நூற்றுக்கணக்கான நூல்கள் தமிழில் வந்துள்ளன. ஆ. லே. நடராஜன் எழுதிய சுவாமி விவேகானந்தர் என்ற நூல் முழுமையான அறிமுகம் எனலாம். பல கோணங்களில் விவேகானந்தர் விவாதிக்கப்பட்டிருக்கிறார். வேதாந்திகள், ஆச்சாரவாதிகள் எழுதிய நூல்கள், இடதுசாரிகளாக ஜெயகாந்தன் போன்றவர்களின் சொற்கள் அனைவருக்கும் அவர் உத்வேகமளிக்கும் ஆளுமை. எம். ஓ. மத்தாய் எழுதிய சுயசரிதையில் அம்பேத்கர் மத்தாயிடம் சொல்கிறார், நம் நூற்றாண்டின் மாபெரும் இந்தியர் விவேகானந்தரே, அவரில் இருந்து நவ இந்தியா ஆரம்பிக்கிறது என்று. விவேகானந்தர் மத சீர்திருத்தவாதி, சமூக சீர்திருத்தவாதி, தத்துவ சிந்தனையாளர். அனைத்துக்கும் மேலாக அவர் ஒரு ஞானி. ஞானிகள் நம் கையில் விரல்களைப் போல. ஒவ்வொருவருக்கும் அவரவருக்கான பணி ஒன்று இயற்கையால் அளிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கேற்ப அவர்களுடைய இயல்பு அமைந்திருக்கிறது. சுட்டு விரல் போல சிலர், கட்டை விரல் போல சிலர், சிறு விரல் போல சிலர். ஆனால் அனைவரும் சேர்ந்து அள்ளுவது ஒன்றையே. ஆகவே ஞானி என்றால் இப்படித்தான் இருப்பார் என்று நம் சிறிய அறிவைக் கொண்டு வரையறை செய்து கொண்டால் அதன் இழப்பு நமக்கே. ஞானம் நோக்கிய நம் தேடலின் அந்தரங்கமே அவர்களை அடையாளம் காண முடியும். இந்தியாவில் ஞானிகளுக்கும் என்றுமே பஞ்சம் இருந்ததில்லை. ஊறிடும் சோறு, துணி தரும் குப்பை என வாழும் பல்லாயிரவர் இங்கே இருந்தார்கள். அவர்களில் ஒருவர் நம் மக்களை, நம் தேசத்தை, நம் பண்பாட்டை, நம் அரசியலை நோக்கி திரும்ப வேண்டுமென விதி இருந்திருக்கலாம். அவ்வண்ணமே வந்த ததாகதர் விவேகானந்தர். இந்த தேசத்தை தலையிட்டிருந்த அடிமைத்தனமும் அதன் விளைவாக நிகழ்ந்த பெரும் பஞ்சங்களும் அவர் அப்படி வருவதற்கு நிமித்தமாயின. இந்த தேசத்தில் அளிக்கப்பட்டிருந்த ஆங்கிலக் கல்வி அதற்கு கருவியாகியது. அன்று உருவாகி வந்திருந்த ரயிலும் அச்சும் அதற்கு வாகனங்களாயின. வந்து சென்றார் அவர். இந்த மண் துயில் விட்டெழுந்தது. ஆக அதுவே விவேகானந்தரின் பங்களிப்பு. இந்த தேசத்தில் உருவான ஒட்டுமொத்த தேசிய தன்னு உணர்ச்சியின் விதை அவரே. பட்டினியாலும் பேத சிந்தனைகளாலும் செத்து மக்கிக் கொண்டிருந்த இந்தியாவைக் கண்டு அடைந்த அறசீற்றத்தின் அனல்தான் விவேகானந்தரிடமிருந்து வெளிப்பட்டது. எழுக, விழித்தெழுக, குறிக்கோள் வரை அயராது செல்க என்ற உபநிடத வரியை அவர் இந்தியாவுக்கு அளித்த ஆத்ம வாக்கியம் எனலாம். அவரது எழுத்துக்களில் இருந்தே இந்த தேசத்தின் அனைத்து நவீன சிந்தனைகளும் தொடக்க புள்ளிகளை கண்டு கொள்ள முடியும். இந்தியாவின் நிலவரைபடம் பற்றிய ஒரு பிரக்ஞை அவரது எழுத்துகளில் ஓடுகிறது. ஆகவே இந்தியாவுக்கு அவர் அளித்த முதல் கொடை பத்ரிநாத்தில் இருந்து கன்னியாகுமரி வரை ஆதிசங்கரர் சென்ற திசைக்கு எதிர் திசையில் இவர் பயணம் செய்தார். அவர் வழியாக அந்த வரைபடம் அவர் சென்ற ஒவ்வொரு இடத்திலும் பேசப்பட்டது. நவ இந்தியா என்ற கனவு அதனூடாக முளைத்தெழுவதை அவரை சந்தித்த ராஜமையர் போன்றவர்கள் எழுதிய குறிப்புகள் வழியாக காணலாம். இந்திய ஆன்மீக மரபு அன்று மத வழிபாடுகள், சடங்குகள் மற்றும் ஆச்சாரங்களுடன் பின்னி பிணைந்து கிடந்தது. அந்த சிக்கலை பிரித்து நோ நோக்க முடியாமல் ஒட்டுமொத்தமாக அதை அப்படியே தூக்கி போட்டுவிட்டு புதிதாக உருவாக்கிவிடலாம் என்ற எண்ணத்தை உருவாக்கும் பிரம்ம சமாஜம் போன்ற மத சமூக சீர்திருத்த இயக்கங்களும் இந்திய ஞான மரபில் ஏதேனும் ஒன்றை மட்டும் மையமாக்கி பிற அனைத்தையும் அதை சுற்றி கட்டி எழுப்பலாம் என்ற நம்பிக்கை கொண்ட ஆரிய சமாஜமும் போன்ற இயக்கங்களும் அன்று இருந்தன. விவேகானந்தரின் பங்களிப்பு என்பது இந்திய மெய்ஞான மரபின் சாராம்சமான விஷயங்கள் அனைத்தையும் அடையாளம் கண்டது. அவற்றை ஒட்டுமொத்தமாக தொகுத்து கொண்டது. அதை கம்பீரமான மொழியில் இந்தியாவை நோக்கி சொன்னது. இந்திய மெய்ஞானத்தின் மொழி அவர் வழியாக சமஸ்கிருதத்திலிருந்து ஆங்கிலமாக மாறியது என்று சொல்லலாம். மடங்களிலும் குருகுலங்களிலும் இருந்த வேதாந்தம் இந்திய இளைஞர்களின் தத்துவமாக ஆகியது.
இன்றும் இந்திய சிந்தனையின் ஒட்டுமொத்தத்தை பார்க்கும் ஒரு சிந்தனையாளர் விவேகானந்தரை தன் ஆசிரியராக அடையாளம் கண்டுகொள்வார். மிகச்சிறந்த உதாரணம் மார்க்சிச தத்துவ சிந்தனையாளரான கே. தாமோதரன். மார்க்சிச நோக்கில் இந்திய சிந்தனையை வகுத்துரைக்க முற்பட்ட அவருக்கு தன் உடனடி முன்னோடியாக விவேகானந்தரே தோன்றினார். இடதுசாரிகள் இன்று விவேகானந்தர் பெயரைச் சொல்ல அவரே காரணம். விவேகானந்தர் இந்திய மறுமலர்ச்சியின் முதல் குரல். இடிந்து மக்கிய நமது கூரை மீது ஏறி நின்று பொன்னிற உதயவானம் நோக்கி பொன்னிற இறகுகளை விரித்து சிறகடித்து குரல் எழுப்பிய சேவல். இந்திய வரலாற்றாய்வின் மாதிரி வடிவம் பற்றி, இந்தியாவுக்கே உரிய கல்வி முறை பற்றி, இந்தியாவுக்கான வெகுஜன ஜனநாயக அரசியல் பற்றி முதல் சிந்தனைகளை அவரே முன்வைத்தார். இந்திய இலக்கியத்துக்கான முன் வடிவம் பற்றி பேசியிருக்கிறார். இந்திய கலைகளுக்கான அடிப்படை வடிவம் பற்றி விவாதித்திருக்கிறார். இந்தியாவுக்குரிய சுயமான கட்டடக்கலை பற்றியும் ஓவிய கலை பற்றியும் கூட அவரே முதலில் பேசியிருக்கிறார். உதாரணமாக இந்தியாவின் மாபெரும் முன்னோடிகள் பெரும்பாலானவர்கள் இந்திய ஓவியக் கலைக்கான அடிப்படைகளை உருவாக்கிய முதற் தூண்டுதலும் வழிகாட்டலும் அவனீந்திரநாத தாக்கூர் போன்றவர்களுக்கு விவேகானந்தரில் இருந்தே கிடைத்தது. இந்தியா என்றுமே ஞான பூமியாக கருதப்பட்டு வந்தது. மூத்தோரின் முதியோரின் தேசம், பழமையின் தேசம் என்றே நம்மை பற்றி நாம் எண்ணியிருந்தோம். அந்த மனப்பதிவை உடைத்து பிறந்தெழுந்த இளைஞர் அவர். குழந்தைத்தன்மை நீங்காத அவரது அழகிய முகம் புதிய இந்தியாவின் சின்னமாகியது. இந்நாட்டுக்கும் மக்களுக்கும் சேவை செய்தவர்கள், இங்கே உருவான புரட்சியாளர்கள், இங்கே கலையையும் இலக்கியத்தையும் உருவாக்கியவர்கள் பெரும்பாலானோர் இளமையில் தங்களை விவேகானந்தருடன் அடையாளம் கண்டிருப்பார்கள். இன்றும் இருந்து கொண்டிருக்கிறது அந்த அழகிய முகம். என்றும் மாறாத இளமையிலேயே அவரை நம் நினைவுகளில் நீடிக்க வைத்த விதி பெரும் கருணை கொண்டது. சிக்காகோவின் இளங்கதிரவன். அனைத்து மத மகாநாட்டில் கலந்து கொள்ளும் பொருட்டு விவேகானந்தர் சிக்காகோவுக்கு வருவதற்கு முதன்மை காரணம் யார்? நம் நம்மில் பலரும் ராமநாதபுரம் மன்னர் மாஸ்கர சேதுபதி என்றுதான் சொல்லக் கற்றிருப்போம். எப்பொழுதும் வரலாறு அப்படித்தான் கொஞ்சம் சாய்வுகளுடன் மட்டுமே சமைக்கப்படுகிறது. விவேகானந்தர் இந்து மதத்தின் பிரதிநிதியாக அந்த மகாநாட்டில் கலந்து கொள்ளலாம் என்னும் எண்ணம் முதல் முதலில் ஒரு தமிழர் மண்டைக்குள் தோன்றியது. உலகின் தொன்மையான வாழும் மதத்தின் பிரதிநிதியான முப்பது வயது கூட ஆகாத ஒரு இளைஞரை அனுப்பி வைக்கலாம் என ஒருவருக்கு தோன்றியது ஒரு வரலாற்று திருப்புமுனை சந்தர்ப்பம். அந்த எண்ணம் தோன்றியது அளசிங்க பெருமாள் என்னும் தென்கலை வைணவரின் எண்ணத்தில்.
புகழ்பெற்ற மண்டயம் குடிமரபில் தோன்றியவர். இந்தியா இதழை நடத்திய மண்டயம் சகோதரர்களின் உறவினர். அளசிங்கர் இல்லையென்றால் விவேகானந்தர் இல்லை. பிரபு புத்த பாரதம் இதழ் இல்லை. அளசிங்கர் பற்றிய தமிழ் விக்கி பதிவுடன் விக்கிபீடியா பதிவுகளை ஒப்பிட்டு பார்க்கலாம். தமிழ் விக்கி போன்ற ஒரு தளம் ஏன் தேவை என்பது புரியும். அளசிங்கர் விவேகானந்தருக்கு நிதி திரட்டி அளித்தார். விவேகானந்தர் அங்கே சென்ற பின்னரும் நிதி அளித்தார். விவேகானந்தர் சிகாகோ செல்ல இரண்டாவது காரணம் இஸ்லாமியரான ஹைதராபாத் நைஜாம். இதை இன்றைய மதவெறிச் சூழலில் சொல்லிக்கொண்டே இருந்தாக வேண்டும். அன்றைய ஆட்சியாளர்களை இன்றைய அரசியலை வைத்து புரிந்து கொள்ள முயல்வது அபத்தம். நைஜாம் இஸ்லாமியர்தான். ஆனால் அவர் தன் அரசின் கீழிருந்த இந்துக்களுக்கும் மன்னர்தான். ஆகவே ஓர் இந்து துறவிக்கு உதவி செய்வது அவருக்கு தன் கடமை என்று பட்டது. அவருடைய நிதி இல்லையேல் விவேகானந்தர் சிகாகோ சென்றிருக்க மாட்டார். இந்திய வரலாற்றின் ஒளிமிக்க ஒரு பக்கம் தொடக்கம் கொண்டிருக்காது. இந்து மறுமலர்ச்சி இயக்கத்தின் ஒளிமிக்க முகம் விவேகானந்தர். இந்திய தேசிய இயக்கத்தின் தொடக்க புள்ளி அவரே. இன்றைய இந்தியாவின் கருத்தியல் விதை அவர் உள்ளத்தில் உருவானதே. அவரை உலகறிய செய்தது சிகாகோ மகாநாடு. அமெரிக்கா மதித்ததால்தான் அவரை இந்தியா மதித்தது. இந்திய இளைஞர்களின் முகமாக, முன் உதாரணமாக அவர் ஆனார். இந்தியா இளைஞர்களினூடாய் தன் ஆயிரங்காலத்து துயிலிலிருந்து விழித்தெழுந்தது. இந்தியாவின் மேல் உதித்த இளங்கதிரவன், நம் காலகட்டத்தில் மீண்டும் தோன்றிய சங்கரன். அவருக்கு அத்தொடக்கத்தை அளித்தவர்கள் அளசிங்காவும் நைஜாமும் தான். அளசிங்கர் முதலில் பாஸ்கர சேதுபதியின் உதவியையே நாடினார். அவர் நானூறு ரூபாய் அளிப்பதாக வாக்களித்தார். விவேகானந்தரை அமெரிக்கா அனுப்புவதற்காக நிதி மற்றும் பிற ஏற்பாடுகளை செய்வதற்காக ஒரு குழு அளசிங்க பெருமாளால் உருவாக்கப்பட்டது. அவர் அதன் தலைமை பொறுப்பை வகித்தார். அளசிங்க பெருமாள் வீடு வீடாக சென்று நிதி திரட்டி ரூபாய் ஐநூறு சேமித்தார். ஆனால் காயஸ்தரான விவேகானந்தருக்கு உதவுவது இந்து மதத்துக்கு மாறானது என அவருக்கு ஆலோசனை சொல்லப்பட்டது. ராமநாத சேதுபதி அரசர் பின்வாங்கவே விவேகானந்தர் அமெரிக்கா செல்ல முடியாது என்ற நிலை உருவானது. திரட்டப்பட்ட நிதி திரும்ப அளிக்கப்பட்டது. அதன்பின் விவேகானந்தர் ஹைதராபாத் சென்றார். ஹைதராபாத் நைஜாம் ரூபாய் ஆயிரம் அளிப்பதாக ஒப்புக்கொண்டார். விவேகானந்தர் அமெரிக்கா செல்லும் திட்டம் மீண்டும் உயிர் பெற்றது. அளசிங்க பெருமாளும் தோழர்களும் மீண்டும் நிதியை ரூபாய் நாலாயிரம் சேமித்தனர். சேதுபதி மன்னர் அப்பொழுது முன்பு வாக்களித்த தொகையை அளித்தார். அந்த தொகையுடன் விவேகானந்தர் மும்பையில் இருந்து அமெரிக்காவுக்கு கப்பலில் பயணமானார்.
அவரை வழியனுப்பி வைக்கும் பொருட்டு அளசிங்க பெருமாள் விவேகானந்தரின் மாணவர் ஜக்மோகனுடன் மும்பை சென்றார். இதுதான் வரலாறு. சிக்காகோ அருங்காட்சியகத்துக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பது நம்ப நண்பர் சிரில் அலெக்சுடன் வந்திருந்தேன். விவேகானந்தர் பேசிய கூடத்தை காண விழைந்தேன். ஆனால் அன்று அது பழுது பார்ப்பதற்காக பூட்டி வைத்திருந்தனர். பார்வையாளர் அமு அனுமதி இல்லை என்றனர். சிரில் அலெக்ஸ் நான் இந்திய எழுத்தாளர் என அறிமுகம் செய்தார். அந்த சொல் வேலை செய்தது. ஏனென்றால் அமெரிக்கா அடிப்படையில் அறிவின் நிலம். இதை திரும்ப திரும்ப சொல்லி வந்துள்ளேன். தனி அனுமதி பெற்று எனக்கு அந்த கூடத்தை திறந்து காட்டினார்கள். இப்பொழுது அந்த கூடம் செம்மை செய்யப்பட்டுள்ளது. ஆச்சரியமான விஷயம், அந்த கூடம் விவேகானந்தர் நினைவு கூடமாகவே அப்படியே மாற்றமின்றி பேணப்படுகிறது என்பது. இந்தியாவில் எங்கும் இதை செய்திருக்க வாய்ப்பில்லை. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணில் அன்று அந்த அரங்கிலே பேசியவர்களில் அவரே இளையவர். அவர் பிரதிநிதித்துவம் செய்த மதம் அன்று பரவலாக அறியப்படாததும் கூட. அந்த மேடையில் புகழ்மிக்கவர்கள், பெரும் பதவியிலிருந்த மதகுருக்கள் இருந்தனர். ஆனால் இன்று வரலாறு அந்த மேடையை அவருக்குடையது மட்டுமென்று ஆக்கியுள்ளது. அமெரிக்கா அந்த நினைவை கொண்டாடுகிறது. சிகாகோவின் அந்த மிகத் தொன்மையான அருங்காட்சியகம் இருக்கும் அச்சாலைக்கே அவர் பெயர்தான் போடப்பட்டுள்ளது. அருங்காட்சியக படிகளில் அவருடைய அந்த புகழ்பெற்ற உரையின் வண்ண எழுத்துக்களில் மின்ன செய்துள்ளனர். அவருடைய அரங்கு இருக்கும் வழியில் அந்த அரங்கே அவருடையது என்று பதிவு செய்துள்ளனர். அவருக்கு உடையதென்றே அப்பகுதி அறியப்படுகிறது. ஆம், வங்கத்துக்கு அடுத்தபடியாக அமெரிக்கா அவரை சொந்தம் கொண்டாடலாம். அவர் அமெரிக்காவின் உருவாக்கமும் கூட. மானுட சமத்துவ எண்ணங்கள் ஓங்கியிருந்த உலகின் விடுதலை குரலாக ஒலித்த எமர்சனின் மண்ணில் ஆதரவு இல்லையேல் விவேகானந்தர் இல்லை. அவருடைய மடங்கள் முழுக்க அமெரிக்காவில் கொடையால் உருவானவை. காந்தியைப் போல அமெரிக்க ஊடகங்களால் இந்தியாவுக்கு அடையாளம் காட்டப்பட்ட ஆளுமை விவேகானந்தர். விவேகானந்தரின் கூடத்தில் ஐந்து நிமிடம் அமைதியாக அமர்ந்திருந்தேன். இந்தியாவிலிருந்து அமெரிக்கா நோக்கி வந்து கொண்டே இருக்கிறார்கள். விவேகானந்தர் முதல் நித்திய சைத்தன்ய வரை நித்யாவின் குருகுலங்களுக்கும் அமெரிக்கா உருவாக்கமே. அவருடைய ஆளுமையே ஒரு பகுதி அமெரிக்காவின் சிருஷ்டிதான். நித்யா வாழ்ந்த போர்ட்லண்ட் பல்கலைக்கழக அறையிலும் இதே பேரமைதியை நான் உணர்ந்திருக்கிறேன். இன்று நானும் அமெரிக்கா நோக்கிதான் வந்திருக்கிறேன். மிக மிக எளியவன், மிக சாதாரணமான குரல். இன்றைய அமெரிக்காவில் கலக்கிய அரசியலுக்குள் என் மெல்லிய குரலை கேட்கவும் சிலர் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களை நம்பி சில செய்ய முடிகிறது.
பூன் முகாமிற்கு எமர்சன் பெயரை சூட்டிய பொழுது அந்த வினா எழுந்தது. ஏன் எமர்சன்? ஏனென்றால் அவர் உருவாக்கிய லட்சியவாதத்தில் இன்றும் நிலை கொள்ளும் ஓர் அமெரிக்கா உள்ளது. வெளியே தெரியாதது, ஆனால் ஆழமானது. அதை நோக்கியே இந்தியா என்றும் பேசிக் கொண்டிருக்கிறது. மீண்டும் வெளிவந்து அப்படிகளில் ஒளிர்ந்த அவருடைய சொற்களை பார்த்து கொண்டிருந்தேன். அதன் மேல் மனிதர்கள் ஏறி சென்று கொண்டே இருந்தனர். அதுவே ஒரு குறியீடு போல் தோன்றியது. நண்பர்களிடம் அளசிங்க பெருமாள் பற்றி, விவேகானந்தரின் அமெரிக்க வருகை பற்றி பேசிக் கொண்டிருந்தேன். இரண்டு நாட்கள் கழித்து சிகாகோவிலிருந்து மிஷிகன் சென்றிருந்த போது ஒரு நண்பர் சந்திப்பில் ஒருவர், விவேகானந்தரின் சாவில் மர்மம் உண்டு என்கிறார்களே சார் என்று ஒரு கேள்வி கேட்டார். அண்மையில் இந்துத்துவ அலை அதிகாரம் அடைந்த பின் விவேகானந்தருக்கு எதிராக காழ்ப்புகள் அந்த தரப்பில் இருந்து உருவாகி வந்து வாட்ஸ்அப்பில் சுழல்கின்றன. இந்துத்துவ தரப்பு விவேகானந்தரை முகமென முன்னிறுத்தி வென்றது. ஆனால் இன்று அதற்குள்ளே ஒரு பிராமணிய உள்வட்டம் அவரை நிராகரிக்கும் அவமதிக்கும் குரலுடன் வலுவாக நிலை கொள்கிறது. நான் சொன்னேன், விவேகானந்தர் சர்க்கரை நோய் கொண்டிருந்தார். இன்று அவரை பற்றி குறிப்புகளில் இருந்து அறிய முடிகிறது. அவர் தன்னை சமூக பணியாளராக எண்ணியவர் அல்ல. அவர் சமூக பணி ஆற்ற வந்தது கண்கூடாக இந்திய பெரும் பஞ்சங்களை கண்டதால் மட்டுமே. புறப்பணிகள் ஒரு வகை வீழ்ச்சி என்று நினைக்கும் தூய அத்வைதிதான் அவர். தன்னை அவர் யோகி என்றே எண்ணினார். ஒரு கட்டத்தில் தன் புறப்பணிகள் முடிந்துவிட்டன என்று அவர் உணர்ந்தார். அதன்பின் தன்னுள் ஒடுங்கிக் கொண்டார். அதுதான் அவருடைய இது இறுதிகாலம். விவேகானந்தருக்கு எதிரான பொதுவான எதிர்ப்புகள் அவருடைய உதிரி வரிகளை பித்து போட்டு விளக்கி உருவாக்கப்படும் காழ்ப்புகள். அவை பெரும்பாலும் மத காழ்ப்புகள்தான். அவர் இந்திய இந்து மறுமலர்ச்சியின் ஊற்றுமுகம். அதுவே அதற்கு எதிரான சக்திகளுக்கு அவர் என்றும் எதிரியே. ஆனால் இன்னொரு வலுவான காழ்ப்புத் தரப்பு உண்டு. அது சாதி சார்ந்தது. இந்தியா இந்து மதம் என்பதே பிராமணர்களின் உடைமை என்று எண்ணும் ஒரு பெரிய வட்டம் இங்கு உண்டு. ஆச்சாரவாதிகள், சாதியவாதிகள், பழமைவாதிகள். அவர்கள் விவேகானந்தரை அன்றும் இன்றும் ஏற்றுக்கொண்டவர்கள் அல்ல. ஒரு இடைநிலை சாதியரான காயஸ்தர் இந்து மதத்தின் முகம் என ஆனதை அவர்களால் ஏற்க முடிந்ததில்லை. அத்துடன் விவேகானந்தர் ஆச்சாரங்களுக்கு எதிரானவர், அத்வைதி. ஒரு வகையில் அனாச்சாரவாதி. வாழ்ந்த காலத்திலேயே சாதியவாதிகள் அவரை நேருக்கு நேர் அவமதித்து உள்ளனர். அவரே அதையெல்லாம் எழுதியிருக்கிறார். நீண்ட நாள் வாழ்ந்திருந்தால் காந்தியைப் போல் அவரையும் அவர்கள் கொன்றிருக்கக்கூடும். ஆச்சாரவாதியான அளசிங்கா இல்லையென்றால் விவேகானந்தர் இல்லை என்பது எத்தனை உண்மையோ அதற்கிணையான உண்மை இது. இன்று எல்லா பக்கமும் நாம் சிறுமைகளுடன் போரிட்டுக் கொண்டிருக்கிறோம். இன்றைய உலகமே அப்படித்தான் உள்ளது. சென்ற நூற்றாண்டில் மானுட மேன்மைகள் பேருரு கொண்டு எழுந்தன. மாமனிதர்கள் உருவானார்கள். இன்று அதேபோல் மானுட சிறுமைகள் எங்கும் பல்லாயிரம் தலை தூக்கி நின்றுள்ளன. இன்று நாம் செய்யக்கூடுவது அந்த மாமனிதர்களின் நினைவை கொண்டு ஒரு கை விளக்கென அவர்களின் சொற்களை ஏந்திக் கொண்டு இந்த காலகட்டத்தை கடந்து செல்வதுதான். ஓர் தொடர்ச்சியை நிலைநாட்டுவது மட்டும்தான். அந்த கூடத்தில் அந்த குளிரின் அமைதியில் அமர்ந்து வேண்டிக் கொண்டேன், எளியவனாகிய என் சொற்களும் இங்கு இருக்கட்டும். விவேகானந்தர் நிறைவு.